Hi hello friends, வணக்கம். நம்ம இன்றைக்கி சேனலில் ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். கோதுமை மாவில் அதுவும் வெங்காய பக்கோடா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நான் ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை வெட்டி வச்சுருக்கேன். அதோட கொஞ்சம் காயப்பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகாயை நாலாக கீறி போட்டுக்கோங்க. காரத்துக்கு தேவையான மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ பக்கோடாவுக்கு தேவையான கோதுமை மாவை சேர்த்துக்கலாம். நான் ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் வரைக்கும் மாவு எடுத்திருக்கேன். மாவை போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். மாவு திரும்ப தேவைப்பட்டுச்சுன்னா கூட ஒரு ஸ்பூன் கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம். கலந்ததுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதோடவே ஒரு 1.5 ஸ்பூன் 2 ஸ்பூன் சூடான ஆயில் ஊற்றி கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா தேவைப்பட்டுச்சுன்னா ஒரு 1.5 ஸ்பூன் இல்லை 2 ஸ்பூன் தண்ணி ஊற்றி லேசாக தெளித்து விட்டுக்கலாம். நல்லா தெளித்து விட்டு கலந்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டிங்கன்னா பக்கோடாவுக்கு இப்போ மாவு தயாராகிடுச்சு. ஏற்கனவே நான் எண்ணெய் சூடு பண்ணி வச்சுருக்கேன். சூடான எண்ணெயில் பக்கோடாவை அப்படி உதிரி உதிரியாக உதிர்த்து விட்டிங்கன்னா அழகாக மொறு மொறுன்னு நம்ம கோதுமை மாவில் செஞ்ச பக்கோடா ரெடி ஆயிருங்க. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்திங்கன்னா மொறு மொறுன்னு கோதுமை மாவு பக்கோடா ரெடி. நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுங்க. உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.